ஹாய்ங்க எல்லாருக்கும் welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். அதாவது ராகி இட்லி. சிறுதானியம் வச்சு நம்ம வந்து ஒரு இட்லி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ராகி, அரிசி, உளுந்து தான் தேவை. ராகி 2 கப் எடுத்தீங்க அப்படின்னா அரிசியும் 2 கப், அதில் 1/4 கப் வந்துட்டு நம்ம வந்து உளுந்து எடுத்துக்குவோம். கொஞ்சமாக வெந்தயம். இதை வந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து கிரைண்டரில் போட போகிறேன். பாருங்கள், இப்போ கிரைண்டரில் போட்டுட்டேன். இது வந்து ஒரு 20 மினிட்ஸ்லேயே வந்து இந்த மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம்.
பாருங்கள், இப்போ நம்ம கிரைண்டரில் எல்லாமே போட்டாச்சு. இது எல்லாமே நல்லா அரைஞ்சு வரட்டும். அப்பப்போ நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. சைடில் இருக்கிறதை எடுத்து விட்டுட்டே வாங்க. இதை அரைக்கிறதுக்கு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம்தான் ஆகும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இதில் வந்துட்டு நம்ம வந்து உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்க போகிறோம். கைவிட்டு கரைச்சிக்கோங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ஃபெர்மெண்ட் ஆகும். பாருங்கள், இப்போது நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்கு. நம்ம காலையில் அரைச்சோம், ஈவினிங் வந்து நம்ம இட்லி பண்ணிடலாம் நைட்டுக்கு. இது நல்லா வந்து ஃபெர்மெண்ட் ஆகியிருக்கு. எப்படி பபிள்ஸ் வச்சு ஃபெர்மெண்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃபெர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, இட்லி பாத்திரம் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் இட்லி ஊற்றுங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி இட்லி ஊற்றுனீங்கன்னா அந்தளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்காது. ஸோ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போது நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாகட்டும். நான் வந்து தண்ணி சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். ஒரு 2 to 5 மினிட்ஸில் தண்ணி நல்லா சூடாகிடும். நல்லா ஆவி வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஆவி வருது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து இட்லி வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். இது வந்து எனக்கு இட்லி இனியவன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸ். அவர் வந்துட்டு ஒரு யூடியூப் சேனலில் இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இட்லி ஊற்றுனா அந்த இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னனால நான் இது ஃபாலோ பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் இது நான் சொல்கிறேன். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நான் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சுடுவோம். இது வந்து ஒரு 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ மூடி போட்டு வச்சாச்சு. இட்லி வெந்து வரும். வெந்து வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா பஃபியாக வந்திருக்கு. நம்ம இப்போ தண்ணி தெளிச்சிட்டு செக் பண்ணிவிடுவோம்.
பாருங்கள், இட்லி நல்லா ஒட்டாமல் நல்லா வெந்திருக்கு, கையில் ஒட்டவே இல்லை. இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான சிறுதானிய இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு 2 தடவை செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம மில்லட்ஸ்க்கு மாறுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதே போல் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் இன்றைக்கி இட்லிக்கு ஒரு கார சட்னி வச்சு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஹேர் க்ரோத்துக்கு ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் வடை ட்ரை பண்ணியிருக்கிறோம், அதுவும் ஸ்க்ரீனில் தெரியும், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.